முடி உதிர்ந்த இடத்தில் மீண்டும் முடி வளர. முடி உதிர்வது என்பது இப்போது சாதாரண விஷயமல்ல. வயதுக்கு அப்பாற்பட்டு எல்லா வயதினரிலும் இந்த பிரச்சனை அதிகமாகவே இருக்கு. தினமும் ஐந்து முதல் பத்து முடி விழுவது சாதாரணம். ஆனா அதுக்கு மேல் விழுதா அது ஒரு முக்கிய சிக்னல். இன்றைக்கு நம்ம இந்த வீடியோவில் முடி உதிர்வை கட்டுப்படுத்தும் சில அருமையான இயற்கை முடியை எப்படி மீண்டும் அடர்த்தியாக வளரச் செய்யலாம் என்று இங்கே பார்க்கலாம் வாங்க. தலைமுடி மெலிதலுக்கான முக்கிய காரணங்கள்: ஹார்மோன் சமநிலையின்மை, கர்ப்ப காலம், மெனோபஸ் காலகட்டம், பிசிஓஎஸ் பிரச்சினை, உடல் ஆ மன அழுத்தம். முடி உதிர்வுக்கு காரணங்கள், காசஸ் ஆஃப் hair loss, அதிகமான கெமிக்கல் போடுறது, இன்னும் பல காரணங்களால முடி ரொம்ப மெலிசா ஆகுது. முடி கொட்டுறது வெளியில இருக்கிற பிரச்சனை மட்டும் இல்ல, நம்ம உடம்புக்குள்ளயும் ஒரு பிரச்சனை. முடி கொட்டுறதுக்கு நாலு முக்கியமான காரணங்கள் இருக்கு. இரும்பு சத்து, புரதம், வைட்டமின்கள் மாதிரி சத்து குறைபாடு, உச்சந்தலையில ரத்த ஓட்டம் சரியில்லாம இருக்கிறது, டிஹெச்டி ஹார்மோன் இல்லனா தைராய்டு பிரச்சனை மாதிரி வயசாகும்போது வர்ற ஹார்மோன் மாற்றங்கள். அதனால நீங்க முடி கொட்டுறதை தடுக்க எந்த மருந்தோ இல்ல வீட்டு வைத்தியமோ செஞ்சாலும் இந்த நாலு விஷயங்களையும் மேம்படுத்த வேண்டும். நண்பர்களே, முடி உதிர்வை கட்டுப்படுத்த உணவு மற்றும் இயற்கை வைத்தியங்கள் மிக முக்கியமான பங்கை வகிக்கின்றன. கரிசலாங்கண்ணி, பிரிங்கராஜ். நம்ம சாதாரணமாக பார்க்கிற செடியாதான் கரிசலாங்கண்ணி இருக்கும். ஆனா இதுல ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்கு. அதனால தான் ஆயுர்வேதத்துல இத பிரிங்கராஜ்னு பெருமையா சொல்றாங்க. உங்களுக்கு முடி கொட்டி வழுக்கை விழுந்த இடத்துல திரும்ப முடி வளரணும்னா அஞ்சு டேபிள் ஸ்பூன் பிரிங்கராஜ் பவுடரோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கற்றாழை சாறை கலந்து தலையில தடவுங்க. அதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு கொஞ்சமா ஷாம்பூ போட்டு தலைய அலசுனீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நிறைய பேருக்கு மன அழுத்தத்தால முடி கொட்டுறதும் வழுக்கை வர்றதும் பெரிய பிரச்சனையா இருக்கு. ஆனா இது கரிசலாங்கண்ணி தலைய ஜில்லுன்னு வச்சுக்கும். மன அழுத்தத்தையும் டென்ஷனையும் குறைக்கும். இந்த மூலிகையில இருக்கிற தாதுக்களும் விட்டமின்களும் முடி கொட்டுறத கம்மி பண்ணவும் சுத்தமா நிறுத்தவும் ரொம்ப உதவும். ரிசலாங்கண்ணி எண்ணெய் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: கரிசலாங்கண்ணி ரெண்டு கைப்பிடி, கறிவேப்பிலை ஒரு கொத்து, தேங்காய் எண்ணெய் அரை லிட்டர். முதல்ல கரிசலாங்கண்ணி இலைகளையும் பூக்களையும் மிக்சி ஜார்ல போட்டு நைசா அரைக்கும்போது தண்ணி ஊத்த வேண்டாம். இளம் தண்டா இருந்தா அதையும் சேர்த்து அரைச்சுக்கலாம். இப்போ அடுப்புல ஒரு வாணலிய வச்சு தேங்காய் எண்ணெய ஊத்தி காய வைங்க. எண்ணெய் ஓரளவு சூடானதும் அரைச்சு வச்ச கரிசலாங்கண்ணி.
பேஸ்டை சேர்க்கவும். அடுப்பை குறைந்த தீயில் வைக்க வேண்டும். கரிசலாங்கண்ணி பேஸ்ட் எண்ணெயுடன் நன்கு கலந்து நிறம் மாறியதும் கறிவேப்பிலை இலைகளை சேர்த்து கம்மியான தீயில் கொதிக்க விடவும். எண்ணெயில் நுரைகளெல்லாம் அடங்கியதும் அடுப்பை அணைத்து ஒரு நாள் தனியாக வைக்கவும். பின்னர் இதனை வடிகட்டி பாட்டிலில் ஊற்றி வைத்தால் கரிசலாங்கண்ணி எண்ணெய் தயார். விருப்பப்பட்டால் எண்ணெய் கொதிக்கும்போது சிறிதளவு கற்றாழை மற்றும் இரண்டு டீஸ்பூன் பொடியாக்கி வைத்துள்ள வெந்தயம் சேர்க்கலாம். பயன்படுத்துவது எப்படி? வடிகட்டி வைத்துள்ள எண்ணெயை உச்சந்தலை மற்றும் முடியின் வேர்களில் படுமாறு தடவி பத்து நிமிடங்களுக்கு மசாஜ் செய்யவும். பின்னர் இரண்டு முதல் மூன்று மணி நேரத்திற்கு அப்படியே வைத்து ஷாம்பு பயன்படுத்தி அலச வேண்டும். இதை வாரத்திற்கு இரண்டு முதல் மூன்று முறை என மூன்று மாதங்களுக்கு பின்பற்றி வந்தால் முடி உதிர்வது முற்றிலும் குறையும். ஒரு பதினான்கு நாட்களில் நல்ல பலன் கிடைப்பதை பார்ப்பீர்கள். பிருங்கராஜ் செடியின் இலைச்சாறு கல்லீரல் டானிக் என்று அழைக்கப்படுகிறது. இது கல்லீரலில் இருக்கும் நச்சுக்களை நீக்கி அதன் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. கல்லீரலின் செல்களின் உற்பத்திக்கும் உதவுகிறது என்று ஆய்வு காட்டுகிறது. நெல்லிக்காய் அல்லது அம்லா முடி உதிர்வுக்கு ரொம்ப நல்ல தீர்வா வேலை செய்யும். முடி ஆரோக்கியமா இருக்க தேவையான எல்லா ஊட்டச்சத்துக்களும் இதுல இருக்குது. அப்போ நெல்லிக்காய் முடி உதிர்வை ஏன் தடுக்குது? இதுல நிறைய வைட்டமின் சி இருக்குது. அதுக்குன்னு தான் நம்ம உடம்புல கொலாஜன் உற்பத்தி நல்லா அதிகரிக்கிறது. இந்த கொலாஜன் முடி வளர்ச்சிக்கு மிகவும் அவசியம். மேலும் அது முடிய வேர்களுக்கு வலிமை கொடுக்குது. முடி விழுவது குறைஞ்சிடும். ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடுகின்றன. இதுல இருக்கிற வைட்டமின் சி முடிவேர்களுக்கு நல்ல இரத்த ஓட்டத்தை கொடுக்கும். அதனால முடிவேர்கள் வலிமை பெறும். நெல்லிக்காயை எப்படி பயன்படுத்துவது? நெல்லிக்காயை முடி உதிர்வுக்கு இரண்டு வழிகளில் பயன்படுத்தலாம். ஒன்று, உள் எடுத்துக்கொள்வது. நெல்லிக்காய் ஜூஸ். ஒரு கிளாஸ் வெந்நீரில் நெல்லிக்காய் ஜூஸை கலந்து தினமும் குடிக்கலாம். நெல்லிக்காய் தூள். நெல்லிக்காய் தூளை வெந்நீரில் அல்லது தேனுடன் கலந்து தினமும் காலையில் சாப்பிடலாம். வெளிப்பூச்சு நெல்லிக்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் அல்லது கடுகு எண்ணெயுடன் உலர்ந்த நெல்லிக்காய் துண்டுகளை சேர்த்து சூடாக்கவும். இந்த எண்ணெயை முடிக்கு தடவி மசாஜ் செய்யலாம். இது முடிக்கு ஊட்டமளித்து வேர்க்கால்களை வலுப்படுத்தும். நெல்லிக்காய் மற்றும் ஷிகைக்காய் ஹேர் மாஸ்க். நெல்லிக்காய் தூள் மற்றும் ஷிகைக்காய் தூளை சம அளவில் எடுத்து தண்ணீர் அல்லது தயிர் சேர்த்து பேஸ்ட் போல கலக்கவும். இதை தலையில் தடவி முப்பது நிமிடங்கள் கழித்து அலசவும். இது முடி உதிர்வை குறைத்து முடியை பளபளப்பாக மாற்றும்.
நெல்லிக்காய் தூள் மற்றும் தயிர். நெல்லிக்காய் தூளை தயிருடன் கலந்து தலையில் தடவி இருபது நிமிடங்கள் ஊற வைத்து அலசலாம். இந்த முறைகளை தொடர்ந்து பின்பற்றுவதன் மூலம் முடி உதிர்வை கட்டுப்படுத்தலாம். எனவே உங்கள் உணவு மற்றும் வாழ்க்கை முறை குறித்தும் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். கறிவேப்பிலை கஷாயம். கறிவேப்பிலையில் பீட்டா கரோட்டின், புரதம் மற்றும் தாதுக்களின் அற்புதமான கலவை உள்ளது. இது முடியை வேர்களிலிருந்து பலப்படுத்துகிறது. இந்த ஊட்டச்சத்துக்கள் முடி மெலிவதை தடுத்து புதிய முடி வளர உதவுகின்றன மற்றும் உள் சேதத்திலிருந்து பாதுகாக்கின்றன. கறிவேப்பிலை கஷாயம் தயாரிக்க பத்து முதல் பதினைந்து புதிய கறிவேப்பிலைகளை எடுத்து ஒரு கப் தண்ணீரில் கொதிக்க வைத்து ஐந்து நிமிடங்களுக்குப் பிறகு வடிகட்டி அதனுடன் சிறிது தேன் கலந்து குடிக்கவும். இந்த கஷாயத்தை தினமும் ஒரு முறை குடிக்கவும். இரண்டு முதல் மூன்று மாதங்களில் உங்கள் முடி மெலிவு கட்டுக்குள் வரும். நான்காவது மற்றும் இன்றைய கடைசி தீர்வு நண்பர்களே, வெந்தய நீர். ஆம், வெந்தயம் ஒரு எளிய மூலப்பொருள், ஆனால் அதன் முடிவுகள் மிக அற்புதமானவை. வெந்தய விதைகள் புரதம் மற்றும் நிகோடினிக் அமிலத்தின் மிகச்சிறந்த ஆதாரமாகும். மேலும் இந்த இரண்டு ஊட்டச்சத்துக்களும் முடி வேர்க்கால்களை பலப்படுத்துகின்றன மற்றும் டிஎச்டி ஹார்மோனையும் தடுக்கின்றன. இதன் மூலம் நீங்கள் ஹார்மோன் முடி உதிர்வையும் கட்டுப்படுத்தலாம். கூடுதலாக வெந்தயம் பொடுகு மற்றும் உச்சந்தலை வறட்சியையும் உள்நாட்டில் குறைக்கிறது. இதனால் முடி ஆரோக்கியமாக இருக்கும். முடி உதிர்வை தடுக்கும் வெங்காயம். தமிழர் உணவில் வெங்காயம் தவிர்க்க முடியாதது. வெங்காயம் போதும், முடி உதிர்வு பிரச்சனையை தீர்த்து விடலாம். வெங்காயத்தின் பலன்கள் குறித்து விரிவாக பார்ப்போம். வெள்ளை வெங்காயம், சிவப்பு வெங்காயம், சாம்பார் வெங்காயம் மூன்றிலுமே ஒரே மாதிரியான மருத்துவ குணங்கள் உள்ளன. கால்சியம், வைட்டமின் பி ஆறு, வைட்டமின் சி, சல்ஃபர் போன்ற சத்துக்கள் நிறைந்தது. குறிப்பாக சாம்பார் வெங்காயத்தில் சல்ஃபர் மற்றும் கால்சியத்தின் அளவு அதிகம். வெங்காயச் சாற்றை தொடர்ந்து வாரம் இரண்டு முறை தலையில் தடவி வர பொடுகு, பேன், ஈறு ஆகியவற்றை நீக்கி அழுக்கு படியாமல் இருக்கும். தலைமுடியில் பூச்சி வெட்டு காரணமாக ஆங்காங்கே முடி வளர்ச்சி குறைந்து காணப்படும். இது பலருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்திவிடும். அதற்காக கவலைப்படத் தேவையில்லை. வாரத்துக்கு மூன்று முறை இருபத்தைந்து கிராம் வெங்காயத்தை அரைத்து சாறு எடுக்கவும். வெங்காயச் சாற்றை தடவினால் உடல் குளுமையாகிவிடும், ஜலதோஷம் பிடித்து கொள்ளும், ஆஸ்துமா நோயாளிகளுக்குச் சேராது என்றெல்லாம் சொல்வார்கள். அது தவறு. இவர்கள் முதல் வாரம் வெங்காயச் சாற்றை பதினைந்து நிமிடங்களுக்கு ஊற வைத்து தலையை அலசலாம்.
அடுத்த வாரம் இருபது நிமிடங்கள் ஊற வைக்கலாம். மூன்றாவது வாரம் இருபத்தைந்து நிமிடங்கள். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நேரத்தை கூட்டிக் கொண்டே போய் ஒரு மணி நேரம் வரை ஊற வைக்கலாம். இப்படி செய்வதால் உடல் அதை ஏற்றுக்கொள்ளும். எந்த பக்க விளைவுகளும் ஏற்படாது. அதை தலையில் தடவி நன்கு மசாஜ் செய்யவும். ஒரு மணி நேரம் தலையில் ஊற வைத்து பின்னர் வெதுவெதுப்பான நீரால் தலையை அலசவும். இப்படி குறைந்தது மூன்று மாதங்களாவது தொடர்ந்து செய்து வந்தால் தலையிலுள்ள நச்சுக் கிருமிகள் அழியும், புதிய முடி முளைக்கும். வாரத்திற்கு இரு முறை தலையில் எண்ணெய் தேய்க்க வேண்டும். விரல்களால் முடியின் வேர்க்கால்களில் எண்ணெயை நன்கு தடவ வேண்டும். நகங்களால் தேய்க்கக்கூடாது. எந்தவிதமான ஷாம்பூவோ ரெடிமேடு சிகைக்காய் பவுடர்களோ தலைக்கு தேய்த்து குளிக்கக்கூடாது. சுத்தமான சிகைக்காயை பூந்திக்காயுடன் சேர்த்து அரைத்து வைத்து அதையே தலைக்கு உபயோகப்படுத்த வேண்டும். ஷாம்பூவிலும் மற்ற பவுடர்களிலும் அதிக நுரை வருவதற்காக ரசாயனங்கள் கலக்கப்படுகின்றன. இது முடியின் தன்மையையே மாற்றிவிடும்.